கடைசி நொடியில் இன்று தலைகீழாக மாறிய ரிசல்ட். ஆணவத்தில் தலைவிரித்தாடிய ஆஸ்திரேலிய அணியை அடியோடு வேரறுத்த இந்தியா. ஆஸ்திரேலியாவின் டெஸ்ட் உலகக்கோப்பை ஃபைனலுக்கும் ஆப்பு வைத்த இந்திய அணி. கடும் சிக்கலில் சிக்கி தவிக்கும் ஆஸ்திரேலியா. அதாவது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கிடையே தற்போது நான்காவது டெஸ்ட் போட்டி நடைபெற்று வருகிறது. அதிலும் இன்றைய தினம் இந்த நான்காவது டெஸ்ட் போட்டியின் நான்காவது நாள் ஆட்டத்தில் இந்த இரு அணிகளும் விளையாடி வந்தது. இந்த போட்டியில் முதல் இன்னிங்ஸில் ஆஸ்திரேலிய அணி 474 ரன்கள் எடுக்க, அதனைத் தொடர்ந்து முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய தொடங்கிய இந்திய அணி 369 ரன்களுக்கு முதல் இன்னிங்ஸில் ஆல் அவுட் ஆனது. குறிப்பாக இந்திய அணியின் இளம் வீரரான நிதிஷ்குமார் ரெட்டியின் அதிரடி சதம் என்பது இந்திய அணிக்கு மிகப்பெரிய உதவியாக அமைந்தது. அதனைத் தொடர்ந்து நான்காவது நாளான இன்றைய ஆட்டத்தில் இரண்டாவது இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது இந்திய அணி. ஆமாங்க, அதற்கு காரணம் இந்த நான்காவது டெஸ்ட் போட்டியின் முதல் இன்னிங்ஸில் ஒரு சம்பவம் நடந்திருந்தது. அதன் தொடர்ச்சியாக இப்போது இரண்டாவது இன்னிங்ஸில் மற்றொரு சம்பவம் நடந்திருக்கிறது. அது என்னன்னா, இந்த நான்காவது டெஸ்ட் போட்டியின் முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணியில் சாம் கோண்டாஸ் என்ற ஆஸ்திரேலியா இளம் வீரர் நம்ம ஜாஸ்பிரிட் பும்ரா ஓவரின் அதிரடியாக விளையாடி 60 ரன்களை குவித்திருந்தார். அது மட்டுமில்லாமல் 60 ரன்களை குவித்ததோடு முதல் இன்னிங்ஸை முடித்துவிட்டு பும்ராவின் ஓவரில் இனிமேல் நான் அதிரடியாகத்தான் விளையாடுவேன் என்று இரண்டாவது இன்னிங்ஸிலும் பும்ராவின் ஓவரை பிரித்தெடுப்பேன் என்றும் சவால் விட்டிருந்தார் இந்த இளம் பேட்ஸ்மேன். இது குறித்து பும்ராவிடம் நிருபர்கள் கேள்விகளும் எழுப்பியிருந்தனர். அப்போது இதற்கு பதிலளித்த பும்ராவோ எப்போதும் சவாலை ஏற்கிறேன் என்று பதிலளித்திருந்தார் பும்ரா. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது இன்னிங்ஸில் சவால் விட்ட சாம் கோண்டாஸ் என்ற வீரர் பேட்டிங் செய்ய, சவாலை ஏற்ற நம்ம பும்ரா பவுலிங் செய்ய அப்படியே ஒட்டுமொத்த மைதானமும் பற்றி எரிந்தது என்றே சொல்லலாங்க. அந்த சமயத்தில் ஸ்டெம்புகளை தெறிக்க விட்டு வெறித்தனமாக போல்டாக்கி வெறும் 8 ரன்களை எடுத்திருந்த சாம் கோண்டாஸ் என்ற இளம் பேட்ஸ்மேனின் விக்கெட்டை வீழ்த்தி சவால் விட்டவருக்கு சவுக்கடி கொடுத்திருந்தார் நம்ம ஜாஸ்பிரிட் பும்ரா. இந்த ஒரு சம்பவத்திற்கு பிறகு இந்திய அணியின் கைகள் கிடுகிடுவென ஓங்கியது. அதன் பிறகு பும்ராவும் நம்ம முகமது சிராஜும் ஜோடி போட்டு மாறி மாறி விக்கெட்டுகளை வீழ்த்த, அதுவும் நம்ம ஜாஸ்பிரிட் பும்ரா அடுத்தடுத்து விக்கெட்டுகளை வீழ்த்தி கொண்டே வர, இதனால் வெற்றியின் விளிம்பில் இருந்த ஆஸ்திரேலிய அணி தற்போது இந்த இரண்டாவது இன்னிங்ஸில் மொத்தமாக 150 ரன்கள் அடிப்பதே ஆச்சரியம்தாங்க. ஏனென்றால் போட்டி தொடங்கி இன்றைய பாதி நாட்களுக்குள்ளாகவே 100 ரன்களை கூட தொட முடியாமல் 6 விக்கெட்டுகளுக்கு மேல் இழந்து கடுமையாக திணறி வந்தது ஆஸ்திரேலிய அணி. இதனால் இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறுவதற்கு இப்போது மிகப்பெரிய வாய்ப்பு உருவாகியிருக்கிறது. அதாவது நேற்று வரையிலும் இந்திய அணி இந்த போட்டியை டிரா செய்வதற்கே கஷ்டப்படும் என்று நினைத்து வந்த நிலையில் இப்போது நாளைய ஐந்தாவது நாள் ஆட்டத்தின் பாதியிலேயே இந்திய அணி வெற்றி பெற்றுவிடும் என்ற எளிதான சூழ்நிலைக்கு மாறிவிட்டது.
அதற்கு காரணம் இன்றைய போட்டியில் சிறப்பாக பந்து வீசிய நம்ம ஜாஸ்பிரீத் பும்ரா தாங்க. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணியின் இந்த ஒரு வெறித்தனமான பெர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.